நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். இணையதளங்களில் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் விமர்சிக்கப்படுறது வாடிக்கையாகிட்டே இருக்குது. தொடர்ந்து அவர் மேலே அவதூறு விமர்சனங்கள், அவரை பற்றின மீம்ஸ், அவரை பற்றின கேலி கிண்டல்களான செய்திகள் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. அப்படி தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்த செய்திகளெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அண்மையில் அவரை பற்றி ஒரு கேலியும் கிண்டலுமான செய்தி வந்தது. அது என்ன, அதோடு கூடிய என்னோட மனக்கருத்துக்களையும் பதிகிறதுக்காக தான் இந்த வீடியோ. நேரம் இருந்தால், பொறுமை இருந்தால் மட்டும் கவனிங்க. பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பரிடத்திலையும் பகிர்ந்துக்குங்க. சரி, இப்போ நம்ம அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக நூற்றுக்கணக்கான, இல்லை ஆயிரக்கணக்கான அப்படி சொல்ல முடியாத, லட்சக்கணக்கான விமர்சனங்கள் இணையதளங்கள்ல இருக்குது. அப்படி இருக்கிற போது எந்த விமர்சனத்தை தம்பி நம்ம இப்போ பேசுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்மையில் அவரை பற்றி விமர்சித்தாங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, சென்னை சூப்பர் கிங்ஸ், அதாவது தமிழகத்துக்கென்று தனியாக கிரிக்கெட் டீம் இல்லை, கிரிக்கெட் ஒரு பிஸ்னஸாக இருக்குது, நம்ம வந்து கிரிக்கெட் டீமில் தமிழர்களை கொண்டு வருவோம் அப்படின்ற விஷயத்தை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் பேசினாங்க. இது மனதிலிருந்து அவர் உண்மையை பேசுகிறாரு. பேசுகிற பொழுது ஒரு கூட்டம் செய்து இதை ஒரு பாயிண்டாக எடுத்து அவரை கிண்டல் பண்ணுறாங்க. கிண்டல் பண்ணுறதுக்கு காத்திருக்கிற கூட்டம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, கழக உடன்பிறப்புகளும் சங்கிகளும். ஏன் இவங்க ரெண்டு பேரும் தொடர்ந்து அவரை கிண்டல் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் கட்சி தொடங்கின காலகட்டங்கள்லேருந்தே, ஆரம்பத்திலிருந்தே நான் எவருடனும் கூட்டணி கிடையாது, தேர்தல் உடன்படிக்கை கிடையாது, மறுபடியும் சொல்கிறேன், தேர்தல் கூட்டணி கிடையாது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டார். என்னப்பா தேர்தல் கூட்டணி அப்படின்ற வார்த்தையை புள்ளி வைக்கிறீ அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேர்தலின் பொழுது கூட்டணி இல்லை, ஒருவேளை தொங்கு சட்டசபை அமைகிற மாதிரி சூழல் வந்தால், தொங்கு பாராளுமன்றம் அமைகிற சூழல் வந்தால், நாம் தமிழர் கட்சி ஆதரவு கொடுத்தால்தான் ஆட்சி நடக்கும் என்ற சூழல் வந்தால், வேண்டிய விஷயங்களை நிறைவேற்றி கொள்ளும் பொழுது கட்சி மக்களுக்கு தேவையான விஷயங்களை சரி என்று ஆளுகிற கட்சி விருப்பப்பட்டு சொன்னால் அப்பொழுது ஆட்சியில் பங்கு கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் மறுபடியும் சொல்கிறேன், தேர்தல் உடன்படிக்கை இல்லை. ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. தேர்தலில் கூட்டணி போட்டு போட்டி போடுறதுக்கும், தனியாக நின்று ஒரு ஓட் பேங்கை நிரூபித்து தனக்கென்று சட்டமன்றம் பாராளுமன்ற உறுப்பினர்களை கையில் வச்சுக்கிட்டு சட்டசபை தொங்கு சட்டசபை அமைந்தால், ஒருவேளை அமைந்தால் அந்த இடத்துல நாம் தமிழர் சப்போர்ட் பண்ணாதான் ஆட்சி நடக்குங்கிற மாதிரி சூழல் வந்தால், எங்களுக்கு வேண்டிய விஷயங்கள், மக்களுக்கு வேண்டிய விஷயங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சியோட டிமாண்ட் வச்சு கூட்டணி வச்சுக்கிறது பேர் அந்த ஆட்சியின் கூட்டணி ஆட்சி, அது வேற. சரிதானா? சரி, இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் கூட்டணி எவரிடத்திலும் இல்லை, நாங்கள் தனித்து தான் அப்படின்னு சொல்கிறத சொல்லிட்டாங்க. அது தொடர்ந்து செயல்படுத்திக்கிட்டு வர்றாங்க. இது யாருக்கு புளியை கரைக்குது வயிற்றுலன்னு பார்த்தீங்கன்னா, கழகத்திற்கும் பிஜேபிக்கும் வயிற்றுல புளியை கரைக்குது. ஏன் இந்த ரெண்டு கட்சிக்கு மட்டும் கரைக்கணும் அதிகமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்சி துவங்கப்பட்ட நாட்கள்ல இருந்தே கழகம், திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், ரெண்டு கழகங்களுமே தனித்து போட்டியிட்டது இல்லை.
கட்சி தொடங்கப்பட்ட இத்தனை ஆண்டுகளும் ஆட்சி பண்ணியாச்சு, 5 முறை 4 முறை ஆட்சி பண்ணியாச்சு, தனித்து போட்டிக்கிட்டதே கிடையாது. பிஜேபி தனித்து போட்டிக்கிட்டதே கிடையாது. கூட்டணி எவன் முதுகலையாக சரி சவாரி பண்ணி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இப்படி யாருமே எங்களுக்கு இப்போ நீங்கள் தனித்து அப்படின்னு சொல்லிட்டு அப்போ எல்லா கட்சிக்காரங்களும் விழிச்சுக்கிட்டு நாங்களும் தனித்து நாங்களும் தனித்து நின்றுட்டாங்கன்னா எங்கள் நிலைமை என்ன ஆகிறது அப்படின்னு சொல்கிற ஒரு பயத்தில் கழகமும் பிஜேபியும் இருக்குது. கழகமும் பிஜேபியும் தொடர்ந்து இந்த பயத்தில் இருக்கணும் அப்படிங்கிறது தான் சீமான் தம்பிகளும் சீமானும் விரும்புகிறாங்க. சரி, இப்போ இந்த லேட்டஸ்ட்டாக வந்த விமர்சனம் என்னப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழகத்துக்குன்று தனியாக ஒரு கிரிக்கெட் டீம் இல்லை, சிஎஸ்கே அப்படின்ற பேரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் வச்சுக்கிறாங்க. ஆனால் அதில் ப்ளே பண்ணுற பிளேயர்ஸ் பார்த்திங்கன்னா ஃபாரின்லேருந்து கொண்டு வந்துடுறாங்க, இல்லை வேறு ஸ்டேட்லேருந்து உள்ளே வந்துடுறாங்க. அது ஏலம் எடுக்கிறாங்க. இப்போ நல்லா விளையாடுவீங்களா, உங்களுக்கு எத்தனை கோடி, நீங்கள் போன மேட்ச்சில் வந்து எத்தனை ரன் அடிச்சிங்க, எத்தனை விக்கெட் எடுத்தீங்க, உங்களுடைய பவுலிங் ஸ்பீடு என்ன, உங்களோட ஃபீல்டிங் கெப்பாசிட்டி என்ன, உங்களோட ஆடியன்ஸ் எவ்வளோ இருக்கிறாங்க, இதெல்லாம் பொறுத்துட்டு உங்களுக்கு ஏலம் எடுத்து பண்ணுறாங்க. அப்போ ஏலம் எடுத்து பண்ணுறது பிஸ்னஸாக தான் இருக்குது. மறுபடியும் சொல்கிறேன், ஏலம் எடுத்து பண்ணினா இது பேர் பிஸ்னஸ், இது சர்வீஸ் இல்லை, விளையாட்டு இடம் இல்லை, இது ஒரு இண்டஸ்ட்ரி பிஸ்னஸாக நடந்துகிட்ருக்கு. உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா இந்த 10 ஸ்போர்ட்ஸு, ஸ்டார் ஸ்போர்ட்ஸு இந்த மாதிரி நிறைய ஸ்போர்ட்ஸ் சேனல்கள் இருக்குது. இந்த ஸ்போர்ட்ஸ் சேனலில் இருக்கக்கூடிய விஷயங்களை நல்லா பாருங்கள். அந்த சேனல்களுடைய வருஷ ரெவின்யூ ஆண்டுக்கு எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிறத கூகுள் ஜி அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறாரு. கூகுள் அடித்து தேடி பார்த்தீங்கன்னா எவ்வளவு இந்த சேனல்கள்லாம் சம்பாதிக்கணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். பல பில்லியன் மில்லியன் அப்படின்னு காட்டும். அப்போ ஒவ்வொரு சேனல்களுமே இவ்வளோ சம்பாதிக்கிறதுக்கான காரணம் யார்? நீங்களும் நானும் தான். இந்த cricket, football, basket Balu, badminton, டென்னிஸ்ன்னு எந்தெந்த விளையாட்டுகள் நம்ம பார்க்குறோமோ அந்த விளையாட்டுக்கான விளையாட்டு வீரர்களை விளையாட வச்சு அந்த விளையாட்டு வீரர்கள் விளையாடுற அந்த நிகழ்ச்சியில் இடையில விளம்பரம் போடுவாங்க. விளம்பரதாரர் நிகழ்ச்சியாக வச்சுக்கிறாங்க. அது ஒரு மேட்ச் ஒரு தடவை விளையாண்டா அப்படிலாம் கிடையாது. 1940s விளையாண்டது என்ன, 1980s விளையாண்டது இன்ன வரைக்கும் போட்டுக்கிட்டு அது மூலமாக காசு சம்பாதிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. இது யதார்த்த உண்மை. உங்களுக்கு இன்னொரு உண்மை சொல்லணும்னா, குத்துச்சண்டை வீரர், பிரபலமான ஒருத்தர் குத்துச்சண்டை வீரர், அவர் ஏழையாக போயிட்டார். கடைசி காலத்தில் கார் கழுவுற வேலையை பார்த்தார். இருக்கிற சொந்த வீடும் அவருக்கு போயிடுச்சு. பிளாட்ஃபார்மில் படுத்து தூங்கி இறந்து போனார். அவர் அந்த மேட்ச் விளையாண்டு அவரை வச்சு மேட்ச் நடத்த அந்த கம்பெனி இன்னமும் அந்த மேட்ச் மூலமாக பணம் சம்பாதிச்சுட்டு தான் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு பிஸ்னஸ். விளையாட்டுங்கிறது ஒரு பிஸ்னஸ், ஒரு கார்பரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஐசிசின்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் சென்டர், அது வந்து ப்ரைவேட்டு. என்ன தம்பி ப்ரைவேட்டுன்னு சொல்லிட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தேடி தெரிஞ்சுக்கிடுங்க, அப்புறமா உண்மை புரிய வரும். இப்போ ப்ரைவேட் கம்பெனிஸ்லாம் சேர்ந்து தான் என்ன செய்யுது, கிரிக்கெட் மேட்ச் நடத்துது, ஃபுட்பால் மேட்ச் நடத்துது. அப்போ இது எல்லாமே ஒரு விளையாட்டுங்கிறதே ஒரு வியாபாரமாக போயிட்டதுனால தமிழர் அப்படின்னு பேசுகிறவங்களுக்கு அங்கே வாய்ப்புகளும் மறுக்கப்படுது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா பிரபலமானவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க, கிராஸ் பெல்ட்டுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க, இந்த மாதிரிலாம் இருக்குது. அப்படி இருக்கிறதுனால நமக்கான பிளேயர்ஸ் உருவாக்கணும் அப்படின்னா அரசாங்கம் தான் முன் வரணும். நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், நாட்டினுடைய தேசிய விளையாட்டு எது?
ஹாக்கி. ஆனால் ஹாக்கிக்கான முக்கியத்துவம் இந்தியாவில் இருக்குதா? யார் ஹாக்கியை பற்றி அதிகமாக பேசுகிறா? யாருமே பேசலை. எல்லாரும் கிரிக்கெட்டை பற்றி பேசுகிறாங்க. ஏன்? அது வியாபாரமாக இருக்குது. ஹாக்கியை பற்றி நிறைய பேர் பேச ஆரம்பித்தா அதுவும் வியாபாரமாகிடும். இப்போ அண்மையில் கபடி விளையாட்டு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களா? ப்ரோ கபடியில் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் இப்போ தமிழ்நாட்டு டீமில் வேறு ஸ்டேட்டில் இருக்க பிளேயர்ஸ்லாம் உள்ளே வர்றாங்க. அதுவும் ஏலம் கேட்டு நடக்க ஆரம்பிக்குது. அப்படிங்கிற போது அதுவும் வியாபாரமாக ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா கபடிக்கு ஒரு டைப்பான ஆடியன்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கு பிறகு அது வியாபாரமாகுது. இப்போ நீங்கள் அந்த ஜல்லிக்கட்டுக்கு கூட பார்த்தீங்கன்னா ஒரு அரங்கம் கட்டியிருப்பாங்க, ஒரு விளையாட்டு திடல் கட்டி அதில் வந்து ஜல்லிக்கட்டு ப்ளே பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா அங்கங்கெல்லாம் வைக்கும்போது கேமரா பொசிஷன் பண்ணி வீடியோ எடுக்கிறது கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து ஓப்பனில் போயிடுது, எங்கேயுமே கரெக்டாக கேமரா செட் பண்ணி எடுக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஒரு ஸ்டேடியத்துக்குள்ளே கிரிக்கெட் மாதிரி ஃபுட்பால் மாதிரி ஒரு ஸ்டேடியத்துக்குள்ளே கொண்டு வந்துட்டீங்கன்னாக்கா எல்லா பக்கமும் கேமரா வச்சு செட் பண்ணி உள்ளே வர்றதுக்கு என்ட்ரி டிக்கெட் போட்டு கரெக்டாக கொண்டு வந்துடலாம். அதில் ஒரு வியாபாரம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் போன வருஷம் மாடு பிடிச்சவன் யார், இவன் மாடு பிடிச்சவன் யார், அப்போ நல்லா பிடிக்கக்கூடிய பிளேயர்ஸ் யாருன்னு பார்த்து அவங்க மேலே பெட்டிங் கட்டி அந்த பெட்டிங் மூலமாக அந்த விளையாட்டை நடத்தக்கூடிய நிறுவனங்கள் சம்பாதிக்க முடியும். ஸோ இதுதான் உலக நாடு முழுமைக்கும் விளையாட்டின் மூலமாக சம்பாதிச்சுட்டு இருக்கிற ஒரு இண்டஸ்ட்ரியாக இருக்குது. இதையெல்லாம் நம்ம சங்கிகளுக்கும் ஊப்பிகளுக்கும் சொன்னால் புரியுமான்னு கேட்டிங்கன்னா புரிஞ்சாலும் புரியாத மாதிரி நடிப்பாங்க. ஆனால் சீமான் தம்பிகளுக்கு புரியும். அதனால தான் அண்ணன் சீமான் அவர்கள் எளிமையாக சொல்லிட்டாரு, தமிழ்நாட்டு உனக்கு பிளேயர்ஸ் இல்லைன்னு நினைக்கிறியா? நம்ம உருவாக்க முடியாது ஒரு டீமை, நம்ம உருவாக்குவோம். 11 பேரும் என்ன வெளியூர்காரனே வரணுமா, நம்ம தான் பண்ண முடியாதா அப்படின்றத வேடிக்கையாக காமெடியாக சொல்லிட்டு போயிட்டார். அப்படி சொன்ன உடனே ஒரு கூட்டம் வந்து ஐயே அப்படி இல்லை இப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு எதிராக விமர்சனங்களும் ட்ரோல்ஸும் மீம்ஸும் போட்டிருக்காங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த கிரிக்கெட் ரசிகர்களுக்கு அவர்களுடைய மனதில் இருக்கிற அந்த உண்மையை, வெளியே சொல்ல முடியாத உண்மையை சீமான் அவர்கள் வந்து சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த சங்கிகளும் கழக உடன்பிறப்புகளும் இதை கிண்டல் பண்ணுறேன் அப்படிங்கிற பெயரில் கிண்டல் பண்ணி அண்ணன் சீமான் அவர்களுக்கு இன்னமும் ஓட் பேங்கை அதிகப்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இன்னமும் வாக்காளர்களை அதிகப்படுத்தி கொண்டு தான் இருக்கிறாங்க. தொடர்ந்து கிண்டல் பண்ணுங்க. இந்த கிரிக்கெட் மேட்டரை இந்த தேர்தல் முடிகிற வரைக்கும் கிண்டல் பண்ணுங்க, தயவு செஞ்சு கிண்டல் பண்ணுங்க. ஏன்னா அப்படின்னா இந்த நாட்டில் கிரிக்கெட் விளையாடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. கிரிக்கெட்டுக்காகவே லைஃப்பை கொடுக்குறன்ற பேரில் பள்ளிக்கூடத்துக்கு போய் பரீட்சை கூட ஒழுங்காக எழுதாமல், காலேஜ் போய் ஒழுங்காக செமஸ்டர் அட்டன் பண்ணாமல் கிரிக்கெட் கிரவுண்டில் போய் விளையாண்டுட்டு இருக்கிற நிறைய விளையாட்டு பைத்தியங்கள் இருக்குது. அந்த விளையாட்டு பைத்தியங்களுக்கு தெரியட்டும், ஸ்டேட் பிளேயர்ஸில் நம்மளை தேர்ந்தெடுக்க மாட்டான். அப்படியே நம்ம தேர்ந்தெடுத்தால் கூட நம்மளை அங்கே விளையாட விட மாட்டானுங்க. ஏன்னா நம்மளை ஏலம் கேட்டு தான் எடுப்பாங்க. ஏலத்தில் வரக்கூடிய பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா வெளி மாநிலத்தவனும் வெளிநாட்டவனும் தான் வர்றான். இதுக்கு செட்டன் ரூல்ஸ் அப்படின்னு அவங்களே ரூல்ஸை செட் பண்ணிக்கிறாங்க. யாரா அந்த ரூல்ஸை செட் பண்ணுறது? கவர்மெண்ட்டான்னு கேட்டால் அது கவர்மெண்ட்டும் இல்லை. ஏன்னா அந்த ரூல்ஸ் அந்த நடத்தக்கூடிய டீம் வந்து ப்ரைவேட்டு. அந்த ப்ரைவேட்டு கேம் நடத்துறதுக்கு அரசாங்கத்தினுடைய போலீஸ் பாதுகாப்பு, அரசாங்கத்தினுடைய எல்லா சௌகரியங்களும் அவங்களுக்கு பண்ணி கொடுக்க வேண்டிய அவசியம் வருது. ஏன்? அது முதலாளிகிட்டேருந்து நிறைய டேக்ஸ் வருது. டேக்ஸ் வாங்குறதுக்காக இதெல்லாம் பண்ணித்தாகணும். ஸோ கவர்மெண்ட்டுக்கு பின்னால் இங்கே நிறையா ப்ரைவேட் செக்டார் இருக்குது. அத்தனை செக்டாரும் கொடுக்கக்கூடிய டேக்ஸ் யார் அதிகமாக வரி கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற வேலையை தான் கவர்மெண்ட் பண்ணும். இப்போ நான் கிட்டத்தட்ட இந்த விளையாட்டு சம்மந்தப்பட்ட அரசியலை பிஸ்னஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் உங்களுக்கு சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன்.
புரிஞ்சவங்க புத்திசாலி, பொழைச்சிக்கிடுவான்னு நம்புகிறேன். ஸோ அடுத்து ஒரு மேட்ச் நடக்கிற பொழுது நீங்கள் ஒரு கிரிக்கெட் விளையாட்டையோ இல்லை எந்த ஒரு விளையாட்டையோ இனிமேல் நீங்கள் பார்க்குற பொழுது சைடில் ஓடக்கூடிய பேனர் ஆட்ஸ், இப்படி எல் ஷேப்பில் ஆடு ஓடும், சைடில் ஆடு ஓடும், அந்த பிளேயர்ஸோட டிஷர்ட்டில் போட்டிருப்பாங்க, அந்த கிரவுண்டில் சுற்றி பார்த்தீங்கன்னா விளம்பரங்கள் போட்டிருப்பாங்க, பேனர்ஸ் கட் அவுட்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. அது என்னென்ன மாதிரியான வச்சுருக்காங்க, ஏஷியன் பெயிண்ட்டு, நிப்பான் பெயிண்ட்டு, அந்த பிஸ்கட்டு, இந்த பிஸ்கட்டு, அந்த முத்தூட்டு கோல்டு ஃபைனான்ஸு, இந்த கோல்டு ஃபைனான்ஸு, ட்ரீம் 11, அது இதுன்னு நிறைய விளம்பரங்கள் வச்சுட்டே இருப்பாங்க. இந்த விளம்பரங்கள்லாம் எவ்வளோ வைக்கிறாங்கிறத பாருங்கள். அந்த கம்பெனிலாம் நோட் பண்ணிக்கோங்க. அந்த கம்பெனியினுடைய வருமானம் எவ்வளவு அப்படிங்கிறது அப்படியே கூகுளில் போய் தேடுங்க. ஆண்டு வருமானம், ரெவென்யூ எவ்வளோ சம்பாதிச்சிருக்காங்க, நெட் ப்ராஃபிட் எவ்வளோ சம்பாதிச்சிருக்கான்னு பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஷாக்கிங்கான பிஸ்னஸ் உண்மை புரியும். புரிஞ்சதுக்கு பிறகு விளையாட்டுங்கிறது ஒரு வியாபாரம் தான் அப்படிங்கிற புரிஞ்சிடும். அந்த விளம்பரதாரர்களை இன்னும் ஒரு 2 வருஷம் கழித்து அப்படியே ஜல்லிக்கட்டுக்கு மேலே விளையாடக்கூடிய பிளேயர்ஸ்ட்டை அவங்களும் விளம்பரம் பண்ணுவாங்க. இப்போ ஜல்லிக்கட்டு மாடுபிடி விளையாடுறவர்கள் என்ன பண்ணுறாங்க, அந்த கோயிலிருந்து வந்தவன், இந்த கோயிலிருந்து வந்தவன், இந்த அரசியல் கட்சிக்காரன் கொடுத்தது அப்படின்ற மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு விளையாண்டுட்டு இருப்பாங்க. இன்னும் ஒரு 2 வருஷத்துலேயோ 3 வருஷத்துலேயோ 5 வருஷத்துலேயோ பார்த்தீங்கன்னா இந்தந்த கிரிக்கெட்டுக்கு விளம்பரதாரர் யாரோ, ஃபுட்பாலுக்கு விளம்பரதாரர் யாரோ, அந்த விளம்பரதாரர் அங்கே நடிப்பார். இது நடக்கும். நடக்கும் பொழுது அண்ணன் சீமான் அவர்கள் சொன்ன அந்த அரசியல் உங்களுக்கு புரிய வரும். சரி, எது எப்படியோ கிரிக்கெட் மூலமாக ஒரு பெரிய வியாபார அரசியல் நடந்துக்கிட்டு இருக்குது. பிளேயர்ஸை ஏலம் எடுத்து தான் இங்கே விளையாட்டு நடக்குது. இது தெரியாமல் பல முட்டாள்கள் பரீட்சை கூட எழுத போகாமல் கிரிக்கெட் பார்த்துட்டு இருக்கிறீங்க. மேட்ச் பார்க்குறதுக்காக கிரவுண்டுக்கு போய் அங்கே முண்டி அடித்து நாள் கணக்கில் வரிசையில் நின்று டிக்கெட் வாங்குறீங்க. உங்களை மாதிரி பைத்தியங்களை திருத்துறது அண்ணன் சீமான் அவர்களுக்கு வேலை இல்லை. ஆனால் பைத்தியங்களாகவே நீங்கள் இருந்து தொலைங்க. உங்களுக்கான பிளேயர்ஸ் அட்லீஸ்ட் விளையாடக்கூடிய விளையாட்டு வீரர்களையாவது தமிழ்நாட்டுக்கு பிளேயர்ஸ் விளையாண்டா தமிழனாக விளையாடட்டுமே அப்படின்ற விஷயத்தை தான் கொண்டு வரதுக்கான முயற்சி எடுக்கிறாங்க. சரி, இப்போ விளையாட்டுங்கிறது நம்ம உணர்வோடு கலந்தது தானப்பா, நம்ம நாட்டோட கலந்தது தானப்பா. இந்தியாவும் பாகிஸ்தான் விளையாடும் போது இந்தியா ஜிந்தாபாத் அப்படின்னு சொல்லணும்லாப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னும் கொஞ்சம் ஆழமாக டீப்பாக தேடி போனீங்கன்னா இந்தியாவுக்காக விளையாடுற வெளிநாட்டு வீரர்கள் தான் உள்ளே இருக்கிறாங்க. இந்தியாவுக்காக விளையாடுற வெளிநாட்டு வீரர்கள் தான் உள்ள விளையாண்டுட்டு இருக்காங்க. இந்தியன்ஸ் விளையாடலை, இந்தியன்ஸும் அதில் விளையாடுறாங்க. இவ்வளோதான் விஷயம். இந்தியாவுக்கு கீழே வெளிநாட்டு பிளேயர்ஸ் விளையாண்டா அது எப்படி தேசபக்தி ஆகும்? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு பதிவில் நிதானமாக ஆழமாக நல்ல கருத்துக்களை சொல்கிறது காத்திருக்கேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிக்கலாம் வழக்கம் போல் ஜிபி முத்து வீடியோ, சன்னி லியோன் வீடியோ போய் பாருங்கள். அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.